நாளும் கோலும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி யார், எத்தனை பேரு தலைமை பொறுப்புக்கு போகணும், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, அவங்கெல்லாம் அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல நேரம் வேணும், அவங்களும் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது. ஆட்சி பெற்ற சூரியனுடைய அனுகிரகம் செப்டம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்குள்ள உங்க லைஃப்ல என்னென்ன மாத்த போறாரு, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. எப்படி? ஏன்னா இது கால புருஷனுக்கு ஐந்தாவது வீடு. இந்த சிம்ம ராசியில சூரிய பகவான் பன்னிரெண்டு மாசத்துக்கு அப்புறம் வந்து ஆட்சி பலமாகறாருங்க. பன்னெண்டு மாசத்துக்கு அப்புறம் சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருக்கா. அதுவும் சூரியனும் கேதும் இணையும் போது ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிறார். ரெண்டு கிரகம் நெருப்பு கிரகம், நெருப்பு நெருப்பு மோதும் போது சில பேருக்கு ராஜ யோகத்தை அள்ளி கொடுத்துரும். அது ஜாதக ரீதியில சூரிய பகவானும் கேது பகவானும் நல்லா இருந்தால் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேர காலம் வருது. அதுக்கான பதிவு தாங்க இது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் உங்கள்ட்ட இருக்கு பாருங்க. உங்கள்கிட்ட பிடிச்சதே தான். யாரையுமே திட்ட மாட்டீங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க, யார்ட்டையும் பொய் சொல்ல மாட்டீங்க. எப்போதுமே ஒரு திறமையானவருக்கும் எதுக்கும் கலங்க மாட்டீங்க. எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி முனி உதட்டுல சிரிக்கக்கூடிய ஒரே ராசினா மிதுன ராசி தான். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் கண்டிப்பா ஒரு கர்மா கொடுத்துருப்பாரு, இல்லைன்னு சொல்லல. அதை வெளியில காட்டிக்கிட்டா காட்டிக்காம யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி நம்ம குடும்பத்தை கொண்டு போகணும், எப்படி நான் ஒரு நல்ல பேர் எடுக்கணும், எப்படி பயங்கரமா அறிவாய் சிந்திக்கணும், எல்லாமே திறமையான குணம் மட்டும் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. இது படிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் படிப்பறிஞானம் உங்களுக்கு சொல்லியே கொடுக்கணும். எல்லாத்துலேயும் பயங்கரமா திறமையான குணம் கொண்ட ஒரே ராசினா மிதுன ராசி மட்டும்தாங்க. ஏன்னா இது புத்திசாலிங்க. நீங்க புத்திசாலியானவங்க, நல்லா மைண்டை யோசிச்சுன்னா நீங்க உங்களை ஜெயிக்க இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்க. மிதுனம் மிதுனங்கிறது ஒரு அறிவாற்றக்குள்ள ராசிங்கிறாங்க, காற்று ராசிங்கிறாங்க. காற்றும் உள்ள காற்று உள்ள இடம் ஃபுல்லாவே மிதுனத்துடைய அனுகிரகம் அதிகமா இருக்கிறாங்க. அப்ப நிறைய ஒரு அக்கௌண்ட்ஸு, பேங்கு, காற்றுல என்னென்ன பிசினஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே இவங்க பண்ணுவாங்க. பெரிய பெரிய செல்போன் துறை எல்லாத்துலேயும் பாருங்க, பெரிய லெவல்ல இருக்கிறது நீங்களா இருப்பீங்க. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்குங்க மிதுன ராசிகள்கிட்ட. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரியன் நல்லா பார்த்துக்கணும். பன்னெண்டு மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய சுயரூபம் தெரிய போகுது. நீங்க யாருன்னு காட்ட போறீங்க உலக ரீதியில. எப்படி சொல்லணும், உலக ரீதியில நீங்க யாருன்னு காட்டக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. கண்டிப்பா நீங்க காட்டணும். உங்களுடைய தைரியத்தை வெளியில கொண்டாங்க. ஏங்க இப்படி சொல்றீங்க, என்ன காரணம், எதனால சொல்றீங்க தைரியமா? பன்னெண்டு மாசத்துக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துல சூரியன் வந்து ஆட்சி பலமாகறாருங்க. உங்களுடைய முயற்சி வெற்றி ஸ்தானத்துல சூரியன் வராரு. சூரியன் மூணாம் இடத்துல வந்தா வெற்றி உங்களுக்கு கிடைக்கணுங்க. அப்ப தைரியத்தை விடலாமா? நீங்க விடவே கூடாது. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியா அப்படின்னு சொல்லிட்டு இறங்க. உங்க பக்கம் நீங்க தாங்க கிங்கா இருப்பீங்க. உங்களால ஜெயிக்க முடியும். இது மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. எப்படி என்னால ஜெயிக்க முடியும்யா, எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற தைரியம் வந்துட்டா உங்களை இப்ப யாருமே அசைக்க முடியாது. அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசியா இந்த ஆட்சி பெற்ற சூரியன் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. மிஸ் பண்ணிடக்கூடாது. கடைசி முடி வீடியோ பாருங்க. நட்சத்திரத்துக்கு நம்ம பலன் கொடுக்குறோம். ஏன்னா மிதுனத்தை பொறுத்தவரை இந்த புதன் கொஞ்சம் வக்கரமாகிவிட்டார். இப்ப மே மாசம், ஜூன் மாசம், ஜூலை இந்த மூணு மாசத்துக்குள்ள பாருங்க, கொஞ்சம் எல்லாமே தடங்கள் ஆகுது. இவருக்கு எது எடுத்தாலும் சரி ஒரு தடங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஒரு மன வருத்தத்தை கொடுக்குறாரு, மனைவிக்கு மருத்துவ செலவு கொடுத்து விட்டாரு, இல்லை கணவனுக்கு மருத்துவ செலவு கொடுத்து விட்டாரு, குடும்பத்துல வருமானத்தை தடை பண்ணி விட்டாரு, வேலையை மாத்திக்கிட்டே இருக்காருங்க. மே மாசம், ஜூன் மாசம், ஜூலை மாசம் மேலதிகாரிட்ட திட்டு வாங்காம இருக்க மாட்டாருங்க. இல்லை நிறைய பேருக்கு வேலையே மாறலாமா ஓடிடலாமா அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு வந்திருக்கும். கேட்டு பாருங்க, சும்மா கேளுங்க. மிதுனத்தை பொறுத்தவரை வருமானம் பொருளாதாரம் சரி இருந்திருக்காரு. ஏன் திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை கிட்ட பேசி பொண்ணு இதான் மாப்பிள்ளை இதான் பொண்ணுங்கிறாங்க. ஆனால் கிட்ட போய் பார்க்கும்போது நெருங்கி போகும்போது தடை வந்துருச்சு. நல்லா படித்த குழந்தை ஏன் படிக்கல, என்ன காரணம்? படிப்பு கல்வி நல்லா ஒரு நல்லா படித்த பையன் என்ன காரணம் தெரியல அப்படியே சுலவாகுது தம்மா. இதனால என்ன காரணம்? நிறைய பேர் வழக்க பார்க்காத இல்லை ஆளே இல்லை. ஒன்றையும் வண்டி வாகனம் ஆட்டோமேட்டிக்காக ரிப்பேர் ஆகிருக்கும் ஒன்று, இல்லைன்னா இடத்து பூமியில ஏதாச்சும் ஒரு வில்லங்கம் இப்போ கண்டிப்பாக வந்திருக்கும். ரெண்டு, ஏதாச்சும் ஒரு வழக்கை நீங்கள் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. சம்பந்தம் இல்லாத நான் வாய சம்பந்தம் இல்லாமல் ஒரு இன்வால்வ் ஆகி மாட்டிக்கிட்டு இருப்பீங்க, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது. இது மாதிரினா மிதுனம் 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 கஷ்டம் கஷ்டம் அப்படியே சொல்ல முடியாது. வெளியில சொல்லிக்காம சில பேர் இருக்காங்க. சில பேர் நிறைய வேதனைப்படுறாங்க லைஃப்ல, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனது யாருன்னா மிதுன ராசி. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? நீங்க மட்டும்தான். ஆனால் அவ்வளோ கஷ்டத்தை பார்த்தாங்க மிதுனத்தை பொறுத்தவரை. ஏன்னா அவர் வக்கரம் ஆயிட்டாரு. எப்படின்னா ஸ்லோவா போறாரு, எதுவுமே ஸ்லோவா இருக்குதே, ஒரு ஃபாஸ்டா எந்த விஷயமும் உங்களுக்கு லைஃப்ல நடக்கலையே. என்ன காரணம் இது அப்படின்னா என்னால் புரிஞ்சுக்கவே முடியல. லைஃப்ல இப்படிதான் இருக்குமா, இல்லை இது இப்படியே போகுமா அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு குழப்பத்துல போறாங்க. அந்த குழப்பம்லாம் தீரப்போகுது. எப்படி அந்த குழப்பம்லாம் டோட்டலா நீங்க பெரிய லெவலுக்கு போக போறீங்க.
பெரிய லெவலுக்கு போக போறீங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல பாருங்க, இந்த சூரிய ஆட்சி பெற்ற காலத்துல பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, நீங்க பெரிய லெவலுக்கு போகக்கூடிய நேரம் ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் ஒரு லெவலுக்கு போக போறீங்க. பாத்துக்குங்க, உங்களை யாருமே அசைக்க முடியாது. நான் சொன்னல, முயற்சி செய் வெற்றி நிச்சயம். மிதுனமே, நீ முயற்சி செய், உன்னை யாராலும் இப்ப அசைக்க முடியாது. ராசியில பிறந்தவங்க பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். எப்படி கல்வி படிக்காத குழந்தையோட படிக்கும். அது எந்த படிப்பா இருக்கட்டும், மருத்துவ படிப்பா இருக்கட்டும், இல்லை கெமிக்கல் படிப்பா இருக்கட்டும், இல்லை பேங்க் சம்மந்தப்பட்ட படிப்பா இருக்கட்டும், இல்லை அக்கௌண்ட்ஸ் துறை படிப்பா இருக்கட்டும், எந்த படிப்புல நீங்க தாங்க கிங்கு கிங் ஆகுவீங்க. அதுக்கான நேரம் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி தடை கொடுத்தாருமே தடை கொடுக்க மாட்டார் படிப்புகள் இல்லை. எத்தனை பேர் அரசாங்க வேலை வேணும், எழுதுங்க எக்ஸாமை, விற்றே விட்டுறாதீங்க. மிதுனம் விடவே கூடாது இந்த சான்ஸை. செப்டம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்குள்ள அரசியல் அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயம் வரப்போகுது. அது அரசியலா இருந்தாலும் சரி, இல்லை அரசாங்கம் இருந்தாலும் சரி, விடவே கூடாது. உங்களால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற திறமைக்கு வந்துருங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். யாருக்கு லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருக்காக உங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதி பாருங்க. முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஆகஸ்ட் முப்பதுக்கு அப்புறம் பாருங்க, அரசாங்க வேலை வரலன்னா என்னன்னு கேளுங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க. எத்தனை பேர் பெரிய பெரிய கம்பெனில வேலை பார்க்குறீங்க, எத்தனை பேருக்கு நான் ப்ரொமோஷன் வேணும் வெயிட் பண்றீங்க. கண்டிப்பா நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. ஜாதகத்துல யாருக்கு தசாபுத்தி இருக்கு நல்லா இருக்கு. இப்போ ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும் போது மிஸ் பண்ணிடக்கூடாது. கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. தனியார் கம்பெனியோ இல்லை பிரைவேட் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட கம்பெனி எந்த ஒரு அனுகூலமாக இருந்தாலும் சரி, ஒரு தலைமை பொறுப்புக்கு போறீங்க. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைக்க போகுது. எதனால வேலை கிடைக்கும்? எதை வச்சு சொல்றீங்க நீங்க வேலை கிடைக்குங்கிற விஷயத்த? காலபுருஷனுக்கு வேலை உத்தியோகஸ்தானம் கன்னி ராசி, கன்னி ராசியில செவ்வாய் போய் உட்காந்துட்டாரு. கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வருது. இதை வச்சுதான் சொல்றேன், வேற எதுவுமே கிடையாது. எழுதியே கொடுத்துடலாம். வேலை உதவியில பிரச்சனை இருக்காது. மேலே அதிகாரி எந்த ஒரு பிரச்சனை இருக்காது. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க. இப்போ அரசாங்க பேங்கா, கவர்மெண்ட், தனியார் எந்த பேங்க்லாலும் நீங்க முப்பதாம் தேதிக்கு அப்புறம் ஆகஸ்ட் முப்பதுக்கு அப்புறம் கேட்கணும், விடக்கூடாது. கடன் உதவி ஒண்ணு கடன் அடவடுங்க, இல்லை அரசாங்கம் மூலம் பேங்க்ல இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்குங்க. ஜாதகத்துல மட்டும் நல்லா தசாபுத்தியை மட்டும் கொஞ்சம் மேட்ச் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அதே மாதிரி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது எத்தனை பேருக்கு வழக்கு போய்கிட்டு இருக்கு? கண்டிப்பா வழக்கு இல்லாத ஆளே கிடையாது தெரியுமா? கேளுங்களேன், சும்மா கேளுங்களேன், வழக்கு இருக்கான? ஆமாம் பாரு, தலையாட்டுவார். ஆமா இருக்கு, எனக்கு நிறைய வழக்கு இருக்குங்க, கோர்ட்டு கேஸ் இருக்கு, நிறைய கடன் இருக்குங்க. இதெல்லாம் பேஸ் பண்ணி நீங்க முடிக்கக்கூடிய நேரம் தான். உங்களுடைய அறிவை மட்டும் கரெக்டாக மூவ் பண்ணி போங்க. எப்போ முப்பாம் ஆகஸ்ட் மாதம் முப்பாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே மாறுது. வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், கணவன் ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே வராதுங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க.
எப்படி பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணணும். ஏன்னா சூரிய பகவானும் புதன் பகவானும் ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாங்க. ஓ நல்ல விஷயம் குடும்பத்தை நான் பண்ணி வைக்கிறேங்கிறாரு. ஒன்னும் அரசாங்க வேலை மனைவி வாங்கணும், இல்லை கணவன் வாங்கணும், இல்லை திருமணம் பண்ணணுங்கிற வேலையை அவர் ஆக்டிவேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் பயப்படுறீங்க? குழந்தை பாக்கியம், திருமண சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல படிக்கிறவங்க வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு அடிக்குது மட்டும் பாருங்க, எழுதியே கொடுக்கலாம். லாட்ரி யோகம் பயங்கரமா அடிக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இது மாறவே மாறாதுங்க. ஏன்னா சூரியன், கேது, புதன். சூரியன் நேரா ஒன்பதாம் இடத்தை பெருங்கொண்ட ராக பாக்குறாரு. ராகுனவே பிரம்மாண்டம். அப்ப பெருங்கொண்ட பணமோ இன்கமோ கும்பராசியை பார்க்கும்போது பணமோ ஏதோ வரப்போகுது. அது இடம் மூலம் வரலாம், வீடு மூலம் வரலாம், இல்ல லாட்ரி யோகம் மூலம் வரலாம். தொழிலை இப்ப பண்ணுங்க, தொழிலை சூப்பரா இருக்கும். ஏங்க தொழிலை பண்ண சொல்றீங்க? லாபஸ்தான அதிபதி நேரா தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. யாரு? செவ்வாய் பகவான் பாக்குறாரு. அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, மிக பெரிய லெவலா கொண்டு போயிடுவார். ஜாதக தசாபதி நல்லா இருந்தால். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பெண்களுக்கு நல்லா ஒரு வெற்றியை கொடுப்பார். கமிஷன் வியாபாரம், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, share marketing, commission, I T I field, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இதெல்லாமே சூப்பராக இருக்கும். மருத்துவத்துறை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் சூப்பராக பட்டையை கிளப்புவாங்க. எது வந்தாலும் சரி உங்க தைரியம் மட்டும் விடக்கூடாது. நல்லா பார்த்துங்க. யாருமே கர்மா இல்லாமல் இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நீங்க தைரிய தைரியத்தை மட்டும் விடாம இந்த சூரியபகவான் ஆட்சி பெற்ற காலத்துல இந்த பன்னெண்டு மாசத்துக்கு அப்புறம் ஒரு வாட்டி அவர் ஆட்சி பலமாகிறார். கண்டிப்பா காரியம் உங்க பக்கம் வெற்றியாகும், பாத்துக்கோங்க. இப்ப நட்சத்திர பலன். முதல் முதல் நட்சத்திரம், அதாவது மிருகசீரத்தை பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான ஒரு திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. செவ்வாய் நீசத்துல இருந்தாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஒரு ஆறு மாசம் படாத பாடு. இனிமேல் லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, குடும்பத்துல நிறைய செலவு வராது, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க ஆல்ரெடி ஒரு நல்ல செலவு பண்ணியிருக்கணும். ஒரு சுப செலவு, சுபகாரியம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றியா வருது, இனிமே தோல்வியே கிடையாது. வண்டி, வாகனம், பூமி, இடம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் நீங்க தைரியமா இறங்கி இறங்கி உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது இந்த திருவாதிரத்தில் பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூசணத்தில் பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகிற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எதுலையுமே கவலைப்பட மாட்டீங்க. எது வந்தாலும் ஒரு அமைதியான ஒரு தன்மையை உங்கள்கிட்ட நிறைய பார்க்கலாம். இனிமேல் நல்ல ஒரு விஷயம் நடக்க போகுது. வேலை மாறிட்டீங்களா? மாறலையா? கண்டிப்பாக மாறுங்க. உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு சூப்பரான அனுகூலம் எல்லாமே தேடி வருது. நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாவது சூப்பரான ஒரு வெற்றிகளமாக பார்க்குறீங்க, பார்த்துங்க. வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுனத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ஆட்சி உள்ள காலமாகவே அமைகிறது.